அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. சமரசம் இதழ் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மாதம் இருமுறை இதழ். இந்த இதழுக்கான ஆண்டுதோறும் ஒரு மாபெரும் பரப்புரையை முன்னெடுக்கின்றோம். இப்போது நாம் இந்த பரப்புரை முன்னெடுத்திருக்கின்றோம். ஒரு இதழ் இருபத்தைந்து ரூபாய், மாதத்திற்கு இரண்டு இதழ் என்ற அடிப்படையில் ஆண்டுக்கு இருபத்தி நான்கு இதழ் அறுநூறு ரூபாய் வரக்கூடிய அந்த சந்தாவை நாம சந்தா கட்டக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நானூத்தி ஐம்பது ரூபாயாக தள்ளுபடி விலையில் December மாதம் மட்டும் தருகிறோம். இந்த காணொலியை பார்க்கின்ற சகோதரர்கள் நாம் இணைத்திருக்கின்ற இந்த எண்ணில் அல்லது சமரசம் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சந்தா கட்ட வேண்டும். நிறைய பேர் நினைக்கிறாங்க வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபா கட்டி படிக்கணுமா என்று. உண்மையில் இது வந்து நீங்கள் செலுத்துவது வந்த கட்டணம் என்பது அந்த பேப்பருக்கு உண்டான காசு தான், இந்த செய்திகளுக்கான காசு அல்ல. ஏன்னா செய்திகளுடைய அடர்த்தி வேறு. இன்றைய காலகட்டத்தில் உண்மையை உரத்து பேசுவதற்கு நம்மிடம் ஊடகம் இல்லை, ஒரு நாளிதழ் இல்லை, ஒரு முழு நேர சேனல் இல்லை. இந்த மறைக்கப்படுகின்ற செய்திகள், இருட்டடிப்பு செய்யக்கூடிய செய்திகள், உண்மைக்கு மாறான செய்திகளுக்கு எதிராக துணிந்து குரல் கொடுக்கக்கூடிய சிற்றிதழ்கள் வரிசையில் சமரசம் முன்வரிசையில் நிற்கிறது. இதை வாங்கி படிப்பது நம்முடைய ஒவ்வொருடைய கடமை. நாட்டில் என்ன நடக்கு, உண்மை செய்திகள் என்ன, எது சரியானது என்பதை நீங்கள் ஆய்ந்து தெளிவதற்கு இந்த சமரசம் உங்களுக்கு உதவுகிறது. இதுக்கு நீங்க கட்டக்கூடிய இந்த நானூத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு ஒன்னாயிரம் ரூபா கூட உங்களுக்கு இல்லை. ஆனால் நாம ஒரு ஹோட்டலுக்கு போய் நல்ல நண்பர்களோட ஒரு சாப்பாடு, ஒரு வேளை உணவு சாப்பிட்டோம்னா பில் எவ்வளோ வரும்னு உங்களுக்கு தெரியும். ஒருவேளை உணவுக்காக நாம் ஐநூறு அறுநூறுவா செலவழிப்பதிலையோ, அல்லது ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம் கடைக்கு, எவ்வளோ பில்லோட திரும்பணும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு எல்லாமே செலவுகள் நிறைந்த காலம் இது. அதையெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். ஆனால் வாசிப்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த காசு நமக்கு ரொம்ப உறுத்த ஆரம்பிக்குதா? ஐநூறுரூவா கட்டணுமா, நானூத்தி ஐம்பது ரூபா கட்டணுமா? இல்லை, இது உங்களுடைய அறிவுக்கும் நீங்கள் செலுத்தக்கூடிய உடலுக்கு நாம் ஆஹ் உணவை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். உடலுக்கு வந்து மாதத்துக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் செலவழிக்கிறோம், உடைக்கு நாம செலவழிக்கிறோம். ஆனால் அறிவுக்கு வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா செலவழிக்கிறதுக்கு நாம் யோசிக்கிறோம் என்று சொன்னால் அறிவை பட்டினி போட்டு விட்டு உடலை வளர்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். எனவே அந்த கால்குலேஷன்லாம் இல்லாம ஒவ்வொருத்தரும் நாம படிக்கணும். உங்க வீட்டுல நீங்க கொடுப்ப தந்தை தன் மக்களுக்கு அன்பு அளிக்கக்கூடிய அன்பளிப்புகளில் மிகச்சிறந்தது நல்ல கல்வியும் நல்லொழுக்க பயிற்சியும். அவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய செய்திகளையும் நாட்டினுடைய உண்மைத்தன்மைகளையும் இன்றைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் வாசிப்பு பழக்கத்தை மிக முக்கியமாக நம்முடைய குடும்பத்தில் கொண்டு வருவதற்கு நீங்கள் செய்கின்ற ஒரே வழி இது போன்ற இதழ்களுக்கு நீங்கள் சந்தா கட்டுவதா. அதனால சந்த சமரசம் இதழுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா நீங்க கட்டுங்க. குறிப்பாக சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுவதற்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு என்னவென்றால், அவர்கள்ட்ட போய் நீங்க எல்லாம் சொல்லணும்னா சமரச சந்தாவை கட்டிட்டீங்கன்னா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அவர்களுக்கு அவருடைய வீட்டு கதவை தட்டி இந்த செய்திகளை நாம சொல்ல போகின்றோம். எனவே நீங்க என்ன செய்யலாம், நாம சந்தா கட்டுறோம், இல்லைங்க எனக்கு படிக்கவே நேரம் இல்லை, எனக்கு படிக்க முடியல, பரவாயில்ல, நான் தான் படிக்க முடியல, என்னுடைய நண்பர் இருக்கிறார் பக்கத்துல, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர், அவருடைய முகவரி தர அவருக்கு அனுப்புங்க என்று நீங்கள் சொல்லலாம். யாருக்கே நீங்க அன்பளிப்பு கொடுக்குறீங்க, அது சின்ன கிஃப்ட் கொடுக்குறோம், பொருள் கொடுக்குறோம், அது அந்த பொருள் வீட்டில் இருக்கும், அது பயனுள்ளதான். ஆனால் அவருக்கு பதினைந்து நாட்களுக்கு அந்த கிஃப்ட் போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா, யாருக்கையும் ஒரு திருமண நாளிலோ அல்லது வேறொரு நல்ல ஒரு சூழ்நிலைகள் அவர்களுக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் பத்திரிகைகளை நீங்கள் அன்பளிப்பு செய்யலாம். தொடர்ந்து அவர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சமரசம் சந்தாதாரராக நீங்கள் மாற வேண்டும் என்று நாம் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இதில் உள்ள இணைப்பிலே அதற்கான செய்திகள் உங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்திருப்போம், இணைந்திருப்போம்.
தொடர்புக்கு நூற்று முப்பத்தி எட்டு பெரம்பூர் நெடுஞ்சாலை, சென்னை பன்னிரண்டு. ஃபோன் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று ஐந்து மூன்று ஒன்று நான்கு இரண்டு.